ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. Sagar Enterpriseலேருந்து நான் கீதா சாகர். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பாரம்பரிய புளி பானகம் செய்வது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னது இந்த புளி பானகம் குளுக்கோஸுக்கு ஈக்குவலான பெனிஃபிட் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், கண்டிப்பாக இதில் குளுக்கோஸுக்கு ஈக்குவலான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த புளி பானகத்தை நம்ம இன்றைக்கி வீட்டில் சிம்பிளாக ஈஸியாக செய்கிறது எப்படி அப்படிங்கிறது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும். நம்மளோட வீடியோஸை நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பட் பார்க்குற நிறைய பேர் வந்து நைன்ட்டி பர்சன்ட்ஸ்க்கு மேலே இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க. நீங்களும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், இங்கே பாருங்கள். தோ இது நம்மளுடைய நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன் நம்மளோட நாட்டு சர்க்கரை அண்டு புளி. இந்த பாருங்கள், கால் kilo cake, half K G half K G cake, one K G, இந்த மாதிரி நம்மளோட புளி தான். நம்மளுடைய புளி அண்டு நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தி தான் இன்றைக்கி சூப்பரான குளுக்கோஸுக்கு ஈக்குவலான ஒரு ஹெல்த்து ட்ரிங்கை நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது வந்து புளி பானகம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது வந்து நம்மளோட இது பண்ணி பேஸ் பண்ணி தான் நம்ம ப்ராடக்ட் தான் இது. ஈஸி தான், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். நாட்டு சர்க்கரை, நம்மளோட நாட்டு சர்க்கரை. இது வந்து சுக்கு பொடி, ட்ரை ஜிஞ்சரோட பொடி தான் இது. ஒரு ஆஃப் லெமன், ஒரு கோழி உருண்டை சைஸுக்கு வந்து புளியை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம், சரிங்களா? சின்னதாக குட்டியாக தான். ஒரே ஒரு ஏலக்காய், அவ்வளோதான். இது மட்டும்தான் இன்றைக்கி செய்கிறதுக்கு தேவைப்படுற பொருட்கள், தேவையான பொருட்கள் இவ்வளோ தான், சரிங்களா? பாருங்கள். அண்டு இன்றைக்கி இன்றைக்கி நான் கொடுக்குற மெஷர்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி த்ரீ டம்ளர்ஸ் தாங்க. மூணு டம்ளர், மூணு டம்ளருக்கான மெஷர்மெண்ட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்மளோடது அளவு டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் டைம் நம்ம டீ போட்டோம் இல்லைங்களா, அது கூட யூஸ் பண்ணல, அதே சேம் தான். இந்த டம்ளரும் இந்த டம்ளரும் சேம் தான், சைஸ் தான். ஸோ மூணு டம்ளருக்கானது மூணு டம்ளர் ஆஃப் வாட்டர் எடுத்துக்கலாம். வாட்டர் எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம வாட்டர் போட்டு நாட்டு சர்க்கரையோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு. So three tumbler of water எடுத்துட்டோம். சுகர், நாட்டு சர்க்கரையோட அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீக்கு போட்டாலும் அதே சேம் அளவு தாங்க. ஒரு டம்ளருக்கு டூ ஸ்பூன். ஸோ டோட்டல் நம்ம த்ரீ டம்ளர் போடுவோம். Six spoon of sugar, country sugar நம்ம இதில் போட்டுடலாம். One, two, three, four, five, six, மொத்தம் ஆறு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ அடுத்தது வந்து லைட்டாக இப்படி கிளறி விட்டுடலாம், நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக. புளி நம்ம முன்ன எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா புளி, அந்த புளியை வந்து கரைச்சிக்கலாம். கரைச்சினா நம்மளோட புளி நல்லா ஈஸியாக வந்துடும்.
பாருங்கள், கலர் பாருங்கள், எசன்ஸ் இதெல்லாம் நல்லா வந்துடும். கரைக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இப்போ புளியை கரைச்ச புளி வந்து அந்த எசன்ஸை மட்டும் அதில் போட்டுடலாம். போட்டோம், நம்ம கரைச்ச புளியை நம்ம அதில் மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போது அடுத்ததாக புளி ஊற்றுனதுக்கு அடுத்தது நம்ம சுக்கு பொடி, ட்ரை ஜிஞ்சர் பவுடர் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அது போட்டுக்கலாம். In case dry ginger powder உங்கள்கிட்ட இல்லைன்னா இஞ்சியை கூட லைட்டாக நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். ஸோ இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ டம்ளர் ஆஃப் இது பானகத்துக்கு வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே, இதோ இதுதான் அளவுங்க, இதுவே போதுமானது. கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே போட்டால் போதுமானது. போட்டாச்சு. அண்டு ஏலக்காய் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஒரே ஒரு ஏலக்காய் தான், ஒரு ஏலக்காய் போதுமானது. இதையும் நீங்கள் முடிஞ்சால் பொடி பண்ணி அதிலேயே ஆட் பண்ணி போடுறதுனாலையும் போடலாம், ஆர் ஒரு ஏலக்காய் மட்டும் ஜஸ்ட் இப்படி பிச்சு போடுறதுனாலையும் போடலாம். இதோ இந்த மாதிரி இப்படி பிச்சு பிச்சு இதில் போடலாம். ஜஸ்ட் ஒரு வாசனைக்காகவும் அதில் இருக்கிற மருத்துவ குணத்துக்காகவும் மட்டும்தான். நம்ம ஃபில்டர் பண்ண தான் போகிறோம், அதனால் ஒன்றும் இஷ்யூ இல்லை. போட்டாச்சு ஒரு ஏலக்காய். அண்டு ஃபைனலாக லெமன், நம்ம ஆஃப் லெமன் எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அது மட்டும் ஆஃப் லெமன் புழிஞ்சாச்சு. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டாப்பில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நம்மளுக்கு அந்த சுக்கு பொடி அண்ட் அந்த ஏலக்காவோட எசன்ஸ், அந்த ஸ்மெல் எல்லாமே நல்லா மிங்கிள் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, எத்தனை டம்ளர்ஸ் வேணுமோ இதோட மல்டிபிள் பண்ணிக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. அதே சேம் மெஷர்மெண்ட் தான். உங்கள் வீட்டில் எந்த டம்ளர் எடுக்கிறீங்களோ அதே டம்ளரோட மெஷர்மெண்ட்ஸ் தான் லாஸ்ட் வரைக்கும். ஸோ இப்போது ரெடி ஆகிடுச்சு, நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம், ரெடியாக இருக்குது panakam. ஸோ இப்போ நம்ம ஃபைனலாக ஒருத்தர் ஃபில்டர் மட்டும் பண்ணிடலாம். ஏன்னா because அந்த சுக்குப்பொடியோடது ப்ளஸ் ஏலக்காய் லெமனோடதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் ஃபில்டர் மட்டும் பண்ணிக்கலாம். அப்படியே குடிக்கிறதுனால கூட குடிக்கலாம், பட்டு சில பேருக்கு அது பிடிக்காது, அதனால் ஃபில்டர் மட்டும் பண்ணிக்கலாம்.
இதில் உங்களுக்கு வேணும் சில்னஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் ஐஸ் க்யூப் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஐஸ் க்யூபோட மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் குடிக்கிறதுனா குடிக்கலாம். ஆர் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவரில் கூட எடுத்து குடிச்சிடலாம். பட் ஹோல் டே எல்லாம் விட வேண்டாம். ஹோல் டே விட்டுட்டு இல்லை இன்றைக்கி போட்டுட்டு நாளைக்கு குடிக்கிறது அந்த மாதிரி இருக்க வேண்டாம். இப்போ ஃப்ரெஷ்னஸாக இருக்கும்போது ஃப்ரெஷ்ஷாகவே குடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு நல்லது. இதோட ஃபுல் பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ மூணு டம்ளர் ஆஃப் புளி பானகம் ரெடி. பார்க்குறதுக்கு சுக்குமல்லி காஃபி, சுக்கு டீலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியே இருக்குது பாருங்கள். இது சம்மர் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா குடித்தோம்னா அவ்வளோ ஹெல்த்தி. சம்மர் டைமில் குடிக்கலாம். ஈவன் வந்து இந்த மோஷன் ப்ராப்ளம், டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்கலாம், உட்காந்துட்டே வேலை பண்ணுறவங்க, அவங்களுக்கு டைஜஷன் மோஷன் ப்ராசஸ் பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி ஆளுங்க அவங்களும் இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் குளுக்கோஸுக்கு ஈக்குவலானது, ஏன் ரியலான குளுக்கோஸ்ன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி அந்தளவுக்கு ஒரு தரமான ஒரு ட்ரிங்க் தான் இது. மூணு tumbler health mix health drink ready. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. நம்மளுடைய பாரம்பரிய புளி panakam. Cheers. Traditional tamarind drink, healthy drink ready ஆகிடுச்சு. நீங்களும் டேஸ்ட் பண்ணி நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி போட்டு பார்த்துட்டு என்ன எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி வந்திருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, அண்டு நம்மளோட புளி அண்டு நாட்டு சர்க்கரை நம்மளோட ப்ராடக்ட்டு உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். Call or WhatsApp any time நீங்கள் பண்ணலாம். உங்களோட ஆர்டர்ஸ்க்காக நான் வெயிட்டிங். அடுத்த வீடியோஸில் நம்ம இதே மாதிரி ஒரு ஹெல்த்தியான ப்ராடக்ட் ஏதாச்சும் எப்படி மேக் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.